துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய். பாதி நீயே என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே.
எவ்வளோ நாள் வெயிட் பண்ண வச்சுட்டலடி நீனு.
ஆ, இல்லை.
என்னடி இல்லை ஒன்று? சரி வேண்டாம், போனா போட்டும். என் பாப்பாவை நான் எதுவும் பண்ண மாட்டேன், சரியாடி?
ம் சரி.
சரி, எனக்கு ஒரு டவுட்டுடி. இவ்வளோ நாளாக உன் பின்னாடி சுற்றுறேன், இவ்வளோ மாசமாக நீ என்னை திரும்பி கூட பார்க்கல, ஆஹ், என் லவ்வையும் அக்செப்ட் பண்ணல. இன்னைக்கு எப்படி அக்செப்ட் பண்ண?
ம் யார் சொன்னா உங்க லவ்வை நான் அக்செப்ட் பண்ணலன்னு?
சுஜி, என்னடி சொல்கிற? அப்போ நீ என் லவ்வை எப்பயும் அக்செப்ட் பண்ணிட்டியா என்ன?
ம் ஆமா, ஆனா உங்ககிட்ட சொல்ல பயமா இருந்தது, கொஞ்சம் தயக்கமாவும் இருந்தது.
அடி பாவி, நான் ஏன் உன் பின்னாடி சுற்றி இருக்கேனடி? ஒரே ஒரு வார்த்தை, டேய் வெற்றி எனக்கும் உன்னை பிடிக்கும்டா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதாடி?
ம் சொல்லியிருக்கலாம் தான். அதான் சொன்னேனே, எனக்கு பயமா இருந்தது உங்ககிட்ட பேசுறதுக்கு. அப்புறம் தயக்கமாவும் இருந்ததா, அதான் சொல்ல முடியல. சாரிங்க.
ம் அது சரிம்மா, உனக்கு என்கிட்ட பயம் தயக்கம்லாம் இருக்குதுதான். ஆனால் இப்போ எப்படி அந்த பயமும் தயக்கமும் இல்லாமல் என்னை கட்டி பிடிச்சடி?
அது வந்து எங்க நீங்க வேற பொண்ணு பாத்திர போறீங்களோன்னு இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு. அதான் அந்த பயத்துக்கு இந்த பயத்து பெருசா தெரிஞ்சுதா, அதனாலதான் நான் வந்து உங்களை கட்டி பிடிச்சிட்டேன்.
ம் அப்போ பொசசிவ் ஆனாதான் உங்கள் லவ்வையே ஒத்துக்கிறீங்கடி. லவ் you D Suji.
ம்
என்ன ஊன் சொல்கிற? சொல்லுடி ப்ளீஸ் ப்ளீஸ், என் பேரை சொல்லி அந்த வார்த்தையை சொல்லுடி ப்ளீஸ் ப்ளீஸ். நீ அந்த வார்த்தை சொல்லணும்னு நான் எவ்வளோ நாள் உன் பின்னாடி சுற்றிருப்பேன். இப்போ சொல்லுடி சுஜி, ப்ளீஸ் டி.
ஆஹா, மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு. நான் சொல்ல மாட்டேன்.
அடி இவ்வளோ தூரம் வந்துருச்சுடி, ப்ளீஸ் ப்ளீஸ்மா, எனக்காக டே வெற்றி I love யூடா அப்படின்னு மட்டும் சொல்லுடி ப்ளீஸ் டி.
ம், சரி, நான் சொல்றேன், சரியா?
ம் சொல்லுடி சொல்லுடி. ம் நான் ரெடியாக இருக்கேன் கேட்கறதுக்கு, சீக்கிரம் சொல்லுடி.
ம் சரி, நான் சொல்றேன். ம் I I love you டா வெற்றி.
காதல் சொன்ன கனவே, அது கடவுளை கண்ட கனவே காற்றாய் கலந்தது மனமே.
I love you டா வெற்றி.
காதல் சொல்வது உதடுகள் அல்ல, கண்கள் தான் தலைவா.
Love you D Suji. I love you, I love you, I too love you D Suji.
ஆமா, நீங்க எப்படி எங்க வீட்டுக்கு, அதுவும் எங்க அக்காவை பொண்ணு பார்க்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ம், அதெல்லாம் புரிய வேண்டிய நேரத்தில் புரியும். இப்போ எனக்கு தேவை நீ உன் லவ்வை சொல்லணும்னு நினச்சேன். பரவாயில்லடி, சொல்லிட்டேன். ஐயோ, எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா நான் இன்னைக்கு. ம், இவ்வளோ நாள் அலைஞ்சதுக்கு இன்னைக்கு தாண்டி எனக்கு பலன் கிடைச்சிருக்கு. ம்.
ஐயோ, காத்துக்கணும், விடுங்க.
ம், வாங்க. ம், ரைட்டு. என்ன மாப்பிள்ள, நினச்சது நடந்துருச்சா? ம், ஆமாம் ஆமாம், நல்லாவே நடந்துருச்சு. ஓகே, ரைட்டு. அப்போ வந்த சொல்லி முடிஞ்சது இல்லையா?
என்ன சுஜிமா, எங்க கிட்ட கூட சொல்லவே இல்ல. ம் ஐயோ அக்கா, அப்படிலாம் இல்ல. நான் ரொம்ப நாளா வீட்டுக்கு வரலல்ல. நான் வந்திருந்தேன்னா அப்பவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்க்கா.
அடேடே, யாரது? என் தங்கச்சி சுஜியா பேசுறது?
ம் போங்க அண்ணா, கிண்டல் பண்ணாதீங்க.
ஐயோடா, என் தங்கச்சிக்கு வெக்க கூட பட தெரியுமா?
அண்ணா போங்க. மாமா விடுங்க, அவ ரொம்ப ஷையாகிறா.
ரைட் ரைட், என் பொண்டாட்டி சொன்னதுனால அஹ், என் தங்கச்சியை போய்டுறேன். சரியாம்மா? சரி. ம், சுஜி, நீ அனன்யா கூட கீழே போ.
ஆ சரிங்கண்ணா.
ஆ, பொண்டாட்டி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குல்ல? கீழே போய் நான் என்ன சொன்னேனோ அது மாதிரியே சொல்லு, சரியா?
ஆ சரிங்க மாமா, எல்லாம் ஞாபகத்தில் இருக்கு. ம் நான் அப்படியே சொல்கிறேன்.
ம், சரிம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் கீழே போங்க, நான் பேசிட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க மாமா. சுஜி வா போலாம். ஆ வரேன்க்கா.
அப்புறம் என்ன வெற்றி, எல்லாம் ஓகே தானே? ம், ஆமாம் ஆமாம், ஓகே தான். ஆனால் இப்போ நான் கீழே போய் என்ன சொல்கிறது? நான் ஏற்கனவே சொன்னது தான். நான் சொன்ன மாதிரி கீழே போய் அப்படியே சொல்லு, புரியுதா? ஆ சரி. ஆனால் அதால் எந்த பிரச்சனையும்? வெற்றி, நான் இருக்கேன்ல, நான் என்ன சொன்னேனோ அதை அப்படியே சொல்லு, சரியா? எல்லாமே நல்லதாக முடியும், புரியுதா? ம், கீழே போகலாம் வா. ஆ சரி சரி, நீங்கள் சொன்னதை அப்படியே சொல்லிடுறேன், போகலாம். ம், வா.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காங்களே. ஆ இருக்கட்டும் சம்மந்தி, பேசட்டும். பேசி அவங்க ஒரு சமரசத்துக்கு வரட்டும். அப்பதானே நம்ம கல்யாண ஏற்பாடுகளை பண்ண முடியும். அவங்க சம்மதத்தை சொல்லட்டும். ம் ஆமாங்க, அது என்னமோ கரெக்டு தான். சரி சரி, நம்ம வெயிட் பண்ணுவோம்.
அட இந்த வந்துட்டாளுங்களே, வாங்கம்மா வாங்க. ஆமா அனன்யா, மாப்பிள்ளை எங்க? ம், உங்க மாப்பிள்ளை பின்னாடி வராங்கம்மா. ம் சரிம்மா, வா இப்படி வந்து நில்லு.
என்னன்னா அனன்யாவே வந்துட்டான். கார்த்திக் எங்க போனான்? <laughs> டேய், இன்னும் உனக்கு புரியலையா? கார்த்திக்கு ஒரு பிளான் பண்ணிட்டான், அந்த பிளானையும் செஞ்சுட்டான்னு நினைக்கிறேன். அதான் பார்த்தல அனன்யா முகம் போகும்போது இருந்ததுக்கும் வரும்போது இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ். ம் ஆமாண்ணா, நானும் பார்த்தேன். ஆனா என்ன பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை அந்த மாப்பிள்ளை வந்து பிடிக்கலன்னு சொல்றவானோ, அதுவாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னண்ணா சொல்றீங்க? ம் இருக்கலாம். கார்த்திக் பிளானே கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்கும். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் தானே வந்துருவான், பார்த்துடலாம். ம் அது என்னமோ சரிதாண்ணா, வெயிட் பண்ணுவோம். ஏய் வாண்டு, மேலே போனியே, என்ன நடந்தது?
ஐயோ, இவர் கேக்குறாரே, நம்ம என்ன சொல்றது?
சுஜிமா, உன்னதான் கேட்கணும். மேலே போனியே, என்ன ஆச்சு? கார்த்திக் வந்தானா?
மாமா, ஆமா கார்த்திக் அண்ணா வந்தாரு. ஆனா என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. நான் வெளியில வந்துட்டேன்.
ஓ சரி சரி, விடுமா, பரவாயில்ல.
அப்பாடா, தப்பிச்சேன்டா சாமி. அட இவங்களே வந்துட்டாங்க, இவன் என்ன பண்றான்னு தெரியலையே.
ஏதோ நான் வந்துட்டேம்மா.
என்னங்க மாப்பிள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
அது ஒன்றும் இல்லை அத்தை, உங்க பொண்ணுக்கிட்ட பேசணும்ல, அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அத்தை. பொண்ணுக்கிட்ட பேச வேணாம், அதான்.
நான் உங்ககிட்ட கேட்கல தம்பி, எங்க வீட்டு மாப்பிள்ளை கிட்ட கேக்குறேன்.
ஐயோ அத்தை, உங்க மாப்பிள்ள தான் சொல்றதே.
என்ன தம்பி என்ன சொல்றீங்க?
மாப்பிள்ள சொல்லுங்க, மாமியாரு கேக்குறாங்கல்ல. ம் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க பாருங்க. நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள. ம் ஆமாங்க, உன் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தேனா அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. சாரி. என்னங்க அத்தை, இது போதுமா இல்லை இன்னும் எதனா?
என்ன தம்பி நீங்க போயிட்டு வரீங்கனாலே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை பிடிக்கலன்னு சொல்ல போறாரு. அதானே, இதுதான் நீங்க பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமே. இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா என்ன, நான் இன்னும் எத்தனை மாப்பிள்ளை வேணாலும் வர வைப்பேன். என் பொண்ணுக்கு வேற ஒருத்தனை பார்த்து கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீங்க மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகனா வரணும்னு நினைக்கிறத மாத்திக்கோங்க.
என்ன மாமியார், இவ்வளோ நேரம் எனக்கு கரெக்டாக புரிஞ்சிருந்தீங்க, நீங்க இப்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே. சரி, நீங்க உங்க மருமகனை அவ்வளோதான் புரிஞ்சு வச்சிருக்கீங்க போல இருக்கு. சரி விடுங்க மாமியார், பார்த்துக்கலாம்.
நான் உன்னை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன்ப்பா. நீ எந்த சமயத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ இங்க என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு போச்சு.
அது அதுதான் மாமியார், நீங்க மருமகனை புரிஞ்சுக்கிட்ட ஒரே மாமியார் நீங்க தான். அதனாலதான் சொல்றேன், நீங்க எனக்கு மாமியாரா இருந்துருங்க, நான் உங்களுக்கு மருமகனாவே இருந்துடுறேன். எப்படி நம்ம டீலிங்க?
நீ நினைக்கிறத மாத்திக்கப்பா. நான் இதை எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். நடக்காததை நினைச்சி நம்ம மனசு வருத்திக்க கூடாது, பாத்துக்க. நீ மாத்திக்க, உன் நல்லதுக்காகவும் என் பொண்ணு நல்லதுக்காகவும் தான் நான் சொல்றேன். அது இப்போ உனக்கு புரியாது, போக போக கண்டிப்பா உனக்கு புரியும்.
அத்தை என்ன இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி?
ஃபங்க்ஷன்ல அடுத்து என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
ம் ஆமா ஆமாப்பா, அடுத்து என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பா பண்ணிட வேண்டியதுதான். மாப்பிள்ள, நீங்க நீங்க பேச போனீங்களே, என்னாச்சு? என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம், அது வந்து என்னன்னா,
என்னடா வெற்றி தயக்கம், சொல்லு. உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
ம் அது வந்து எனக்கு பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் அரவிந்த், என்னடா நடக்குதுங்க? இந்த மாப்பிள்ளை வேற அனன்யாவை பிடிச்சிருக்குன்றோம், கார்த்திக் அமைதியா இருக்கும், அனன்யாவும் அமைதியா இருக்கும், என்னடா நடக்குதுங்க? அதான் நான் நானும் பார்த்துட்டு இருக்கேன், கார்த்திக்கும் அனன்யாவும் அமைதியாவே இருக்காங்களே, என்ன இவன் பிளான் வச்சிருக்கானே ஒன்றும் புரியலையேண்ணா.
அப்போ மாப்பிள்ள தம்பி, உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு இல்லையா?
ம் ஆமாங்க, பொண்ணை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன, அதான் மாப்பிள்ள தம்பி பொண்ணை பிடிச்சிருச்சு சொல்லிட்டாப்ல, நம்ம அடுத்து ஆக வேண்டியதை பார்க்கலாமா சம்மந்தி? ம் ஆமா சம்மந்தி, கண்டிப்பா. நீங்க பொண்ணு படிச்சிட்டு இருக்கான்னு சொல்றீங்க, அவளும் படிப்பு முடிச்சிட்டோம், இவனும் படிப்பு முடிச்சிட்டோமே. இவனுக்கு இன்னும் ஆறு மாசம் தான், அவளுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா? முடிக்கட்டும். இந்த ஆறு மாசம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கல்யாண பேச்சை பேசிக்கலாமா? ம் ஆமாங்க சம்மந்தி, படிச்சு முடிச்ச பிறகுதான் கல்யாணம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம நிச்சயதார்த்தம் மாதிரி சிம்பிளா எதனா பண்ணிக்கலாமே, அதை பண்ணிக்கிட்டோம்னா நல்லது இல்லைங்களா?
நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நிச்சயதார்த்தத்தை பண்ணிக்கலாம். ம் நிச்சயதார்த்தம் என்னைக்குன்னு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க, அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுப்போம்.
ஆ நல்லது மாப்பிள்ள, நீங்க சொன்ன மாதிரி பண்ணிடலாம். சரிங்களா சம்மந்தி? ம் ஆமா சம்மந்தி, அப்படியே பண்ணிடுவோம். அவனே சொல்லிட்டான் இல்லைங்களா, அதுபடியே பண்ணிடுவோம். சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம். இருங்க, சாப்பிட்டுட்டு போவீங்க. இல்ல இல்ல சம்மந்தி, இருக்கட்டுமே, நம்ம இன்னொரு நாள் வரோம், வந்து அப்ப பாத்துக்கலாமே. இப்ப ரொம்ப நேரமாயிடுச்சு, நாங்க கிளம்புறோம். ஆ சரிங்க சம்மந்தி, அப்படியே இன்னொரு நாள் கண்டிப்பா வரணும். வாங்க மாப்பிள்ள, நீங்களும் தான் இன்னொரு நாள் கண்டிப்பா வரணும்.
ம் இனிமே கண்டிப்பா வருவேன், அடிக்கடி வருவேன்.
ம் வாங்க மாப்பிள்ள, அடிக்கடி வாங்க, வந்து பாருங்க.
<laughs> சொல்லவா வேணும், வந்துட்டா போது.
சரிடா வெற்றி, நீ பொண்ணை பார்த்தா பார்த்துக்கிட்டே தான் இருப்ப போல இருக்கு. சரி வா வா, கிளம்புவோம், நேரமாச்சு.
ஓய் கிளம்புறேன், ஃபோன் பண்ணுடி.
ம் சரி, நீங்க கிளம்புங்க, யாராவது பார்க்க போறாங்க.
ஓய் நான் உன்னை தாண்டி பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத சரியா?
எனக்கு தெரியும் நீங்க என்னதான் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்ட்டு. எனக்கு தெரியும் நீங்க கார்த்திக் அண்ணா சொன்னதுனால தானே இங்க அப்படி சொல்றீங்க. சரி சரி இருக்கட்டும், நம்ம அப்புறம் பேசிக்குவோம், நீங்க கிளம்புங்க.
ம் சரிடி, லவ் you D, வரட்டா?
ம் போங்க. ம் சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம். ஆ சரிங்க சம்மந்தி, ஜாகிரதையா போயிட்டு வாங்க.
சரிடி, அம்மா போயிட்டாங்க, நான் கிளம்புறேன்னா பாய், லவ் you D.
சரி சரி, நீங்க கிளம்புங்க.
மாப்பிள்ள நான் கிளம்பிட்டேன், இதோ போயிட்டேனே.
என்ன மாமியார், நீங்க நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு போல இருக்கே.
தம்பி, இங்க நான் நினைச்சது நடந்ததா இல்ல நீ நினைச்சது நடந்ததான்னு கூடவா எனக்கு தெரியாது? எனக்கு எல்லாமே தெரியும். பாத்துக்கலாம், எவ்வளவு தூரம் இந்த ஆட்டம் போதோ போகட்டும், பாப்போம்.
அது என் மாமியார கொக்கான். என் மாமியாருக்கு மிஞ்சின ஆள் இங்க யாராவது உண்டா என்ன? என்ன மாமியார், சரிதானே? எனக்கு ஏத்த மாமியார் நீங்க தான் மாமியார்.